வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ செடின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பொங்கலப்போ வந்து காப்பு கட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து இந்த பூவில் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க ஆவாரம் பூவில். மெயினாக சுகர் பேஷண்ட்ஸு, கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸுக்கெலாம் வந்து இந்த பூ வந்து ஒரு அவ்வளோ ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பூங்க. இதெல்லாம் வந்து தோட்டத்து சைட்லாம் பார்த்திங்கன்னா நிறைஞ்சி கிடக்குது. இப்போ டவுனில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இதோட அருமைலாம் தெரியாத அளவுக்கு தெரியாத போயிடுச்சுங்க. இந்த ஆவாரம் பூவோட மகிமை அதெல்லாம் தெரியல. இப்போ இதை வந்து நம்ம பறித்து காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு நம்ம டீ போடுற மாதிரி டீ தூளுக்கு பதிலாக இந்த ஆவாரம் பூ தூள் போட்டு ரெகுலராக வந்து குடிச்சிட்டு இருந்தோம்னா, காலையில் வந்து டீக்கு பதிலாக அது குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்குங்க. ஸ்ட்ரென்த்து, சுகர்லாம் வந்து அவ்வளோ கண்ட்ரோல் ஆகுதுங்க இந்த ஆவாரம் பூக்கு. இப்போ வந்து இந்த ம மருந்து கடைகள்லாம் வந்து ஆவாரம் பூ பவுடர்னு சொல்லி கிடைக்கிது நாட்டு மருந்து கடைகளில். நம்ம தோட்டத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா நிறைஞ்சி கிடக்குதுங்க. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கங்கே பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக ஃபுல்லாக பூத்துருக்கும், நிறைஞ்சி கிடக்குது. இது வந்து டவுனில் இருக்கவங்க, இதை பற்றி தெரியாதவங்களாம் வந்து இதை வந்து யூஸ் பண்ணி வந்து நல்லா உடம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்குவாங்க. நன்றிங்க.